இந்த மாதம் 1ஆம் தேதி வேலையை பார்க்கணும்.
அதே மாதிரி உள்ள எல்லாரையுமே
இல்லை, என்னட்ட வந்து நான் அன்றைக்கே வந்து சேர்ந்துருக்கேன். இந்த பேர் வாட்ஸ்அப்பில் ஆட்
என்ன கணக்கில் சேரணும், அப்புறம் எப்படி இது பண்ணுறது? நம்மளுடைய சட்ட
திருமயம் போர்ட் ரோட்டரி சங்கம் நடத்தும் வாராந்திர கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ரோட்டரி உறுப்பினர்களுக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர், பட்டய தலைவர் மற்றும் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி.
ரோட்டரி சங்க சார்பாக நடத்தப்படக்கூடிய மாதாந்திர கூட்டத்திற்கும் நலத்திட்டத்திற்கும் வருகை தரக்கூடிய ரோட்டரி உறுப்பினர்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் கூட்டத்தினுடைய நிகழ்வாக, முக்கிய நிகழ்வாக ஒரு பயனாளிக்கு தையல் இயந்திரத்தை திரு ஹரிஹரன் என்பவர் மூலம் ரோட்டரி கிளப்பிலே சித்ரா என்பவருக்கு வழங்க இருக்கிறார்கள். அதுபோல ஒரு இன்னொரு இனிப்பான செய்தி, நம்முடைய ரோட்டரி சங்க திருமயத்தில் செயல்படுவதை பற்றி அரசு நிர்வாகம் விசாரித்திருக்கிறது. இவர்களிடத்துல திருமயத்தில் ஒரு முக்கிய நிகழ்வை ஒப்படைக்கலாம் என்று பேசியிருக்கிறார்கள். அது என்னவென்று கேட்டோம்னா, எரியூட்டு மையத்தை திருமயம் ரோட்டரி சங்கத்திலே ஒப்படைப்பதாக அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அது விரைவில் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனுடைய நிர்வாகத்தை நம்மிடத்தில் கொடுக்கறதுக்காக அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பேசியிருக்காங்க. விரைவில் நம்மள்ட்ட தான் ஒப்படைக்கிறதுக்காக பேசியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த எரியூட்டு மையம் வந்து திருமயத்திலே இன்னும் ஒரு 20 நாட்களில் திறக்க இருக்கிறாங்க. அதில் கேஸ் அடிப்படையில் எரியூட்டு மயானம் அங்கே முழு வேலையை அடைந்திருக்கிறது. அதை நம்மிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். அதையும் கொடுத்தால் சிறப்பாக நாம் செயல்படுத்துவோம் என்று உறுதியளிக்கிறோம். அதுபோல் இப்போ அந்த டிக்ஷனரியும் எல்லா உறுப்பினருக்கும் வந்திருக்கு. டைரக்டரி கொடுத்துட்றோம், அதையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்ட அளவில் செமினார் கிளாஸ் வருகிற 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு கற்பகா அனைவரும் வருகை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நாங்களும் வருகிறோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதற்காக அனைத்து உறுப்பினர்களும் கம்பல்சரியாக 8ஆம் தேதி 4 மணிக்கு நம்ம கற்பக விநாயகர் மண்டபத்துக்கு போகிறோம். உங்களை அழைத்து செல்வதற்கு அனைத்து வாகன ஏற்பாடும் நாங்கள் செய்வோம். அதே ஒரு திரைத்துறை சார்ந்தவர்கள்லாம் வர இருக்காங்க. அதெல்லாம் கண்டுகளிக்கிற ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதுக்கும் நீங்கள் கலந்து கொள்ளணும் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கூட்டத்தை மேலும் சிறப்பாக்கி தர இந்த தையல் இயந்திரத்தை வழங்கிய திரு ஹரிகரன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வர இயலாத காரணத்தால் அந்த தையல் இயந்திரத்தை திரு ராஸ் அவர்கள் வழங்கி சிறப்பிப்பார்கள்.
சார், எல்லாம் இங்கே பாருங்க. சார், எல்லாம் இங்கே பாருங்க. ஓகே. கையை நீட்டா. ரைட்.
ஒரு அளவு என்பது ஒரு உலகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிணைப்பு.
இருக்கிறது, ஒரு நட்பாக இருக்கிறது, ஒரு நம்பகத்தன்மையான ஒரு உறவாக இருக்கிறது. அதை நாம் எப்படி பேணி காக்க வேண்டும், அதை நாம் எப்படி போற்ற வேண்டும் அப்படின்னா, நாம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ரோட்டரி நண்பர்கள் நம்முடைய விசேஷ நாட்களில் நம்முடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், அல்லது நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்ய வேண்டிய தருணங்களாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய கல்யாண நாளாக இருக்கட்டும், அது மாதிரி விசேஷங்களை நம்ம ரோட்டரியில் வந்து அன்னைக்கு அவங்களுக்கு அந்த பிறந்த நாளையோ அல்லது திருமண நாளையோ அல்லது அவங்களுடைய குழந்தைகள் பிறந்த நாளையோ அதை கொண்டாடி பலருக்கு உணவு அளித்தோம்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதுபோல் யார் விரும்பினா அதை முன்கூட்டியே எங்கள்கிட்ட பொறுப்பாளர்கிட்ட சொன்னீங்கன்னா அதை நாங்கள் ஏற்பாடு செய்திருவோம். அது மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படும் நம்மளுக்குள்ள. ஒருத்தருக்கு ஒருத்தருடைய விசேஷங்களுக்கு கலந்து கொள்ளும் போதும் எப்படி பிணைப்பு ஏற்படுதோ அதுபோல் ரோட்டரிக்குள்ள ஒரு பிணைப்பு ஏற்படும். அதை எல்லாரும் விரும்புகிறோம். அதுபோல் உண்மையிலேயே யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அல்லது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா ரோட்டரி எப்பவுமே உதவுறதுக்கு தயாராக இருக்குது. எங்களால் முடிந்த மட்டும் எங்கள்கிட்ட இல்லாட்டி யார்கிட்டயா இருக்கிறவங்கள்ட்ட வாங்கியாவது உதவுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதான் ரோட்டரி. தீபாவளி 2 நாட்கள் முன்பாக கம்மங்குடிப்பட்டியில் வசிக்கக்கூடிய 34 குழந்தைகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அவர்களுக்கு உணவு சமைக்கக்கூடிய அல்லது துப்புரவு செய்யக்கூடிய அனைவருக்குமே அவங்கெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தீபாவளிக்கான 3 வருடங்களாக தொடர்ந்து கொடுத்து வருகிறோம். இந்த ஆண்டும் பல சிரமங்களுக்கு மத்தியில் முன்னாள் தலைவர் திரு கபூர் அவர்களோட பெரும் முயற்சி காரணமாக அந்த புத்தாடைகளை நாம் கொண்டு போய் கொடுத்தோம். கொடுத்து அதான் அவருடைய முயற்சியாலையும் நிறைய கொடையாளர்களும் நம்முடைய ரோட்டரி நண்பர்கள் அனைவருமே, ரோட்டரி நண்பர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. யாருமே தர முடியாதுன்னு சொல்லலை, எல்லாருமே கொடுத்தாங்க. அவங்கவுங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்தாங்க. அதை எல்லாம் ஒருங்கிணைந்து அவங்களுக்கான புத்தாடைகளை எடுத்து கொண்டு போய் நம்ம கொடுத்தோம். இனிப்பு காரத்தோடு அவங்களுக்கு கொடுத்தோம். மிக சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். அதை நம்முடைய ரோட்டரி கிளப்பினுடைய ஒரு வருடாந்திர ப்ராஜெக்டாக, அதாவது பர்மனன்ட் ப்ராஜெக்டாக நம்ம வச்சுருக்கோம். அதை அந்த குழந்தைகளுக்கு உதவுறதுக்கு அதை நம்ம தொடர்ந்து செய்வோம். அடுத்து வரக்கூடிய தலைவர்களாலும் அது தொடர்ந்து செய்யப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி கூட்டத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும். வரவே வராத உறுப்பினர்களையும் வரவழைக்க வேண்டும். வருகிற 2ஆம் தேதி இதே மண்டபத்தில் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை சார்பாக கண் சிகிச்சை முகாம், அது தொடர்ந்து அவருக்கு தேவையான கண்ணாடி, ஆபரேஷன் அனைத்தையுமே இலவசமா நம்முடைய ரோட்டரி நண்பர் திரு ஸ்டாலின் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவரும் நம்மளும் இணைந்து இந்த கண் சிகிச்சை முகாமை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். அதுக்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பு வேணும். உங்கள் சார்பாக ஒரு பயனாளிகள் ஒரு 5-5 பேரை கூட்டிட்டு வாங்க. கூட்டிட்டு வந்தா நமக்கு 46 பேர் உறுப்பினர் இருக்கோம். கிட்டத்தட்ட 200 கிராஸ் பண்ணிடுறோம். அதனால ஒரு 5-5 பயனாளிகளை கூட்டிட்டு வாங்க. அத்தனை பேருக்கும் இங்கிருந்து வாகன ஏற்பாடு, இங்கிருந்து மதுரை கூட்டு போறதுக்கு, அங்கே ஆப்ரேஷன் செய்யறது, மறுபடியும் அவங்களுக்கு கண்ணாடி அணியிறது, மருந்து சிகிச்சை எல்லாமே இலவசமாக செய்து தருகிறோம். அரவிந்த் கண் மருத்துவமனையுடைய சார்பில் வருகிற 2ஆம் தேதி இதே கோமதி மருத்துவமனையில நடக்க இருக்கு என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் சாப்பாடு கொடுத்து ஆபரேஷன்.
உணவு, மதிய உணவு இங்கே கொடுத்துட்டு தான் கூட்டிட்டு போறாங்க. அதுவும் நம்ம ரோட்டரி சங்கமும் திரு பாக்கியம் ஃபவுண்டேஷன் ஸ்டாலின் அவர்களோட சேர்ந்து நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாது மருந்துகளும் மறுபடியும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 30 நாள் சென்று மறுபடியும் கூட்டிட்டு போறாங்க ஃப்ரீயா. ஆமா, 30 நாள் ஆபரேஷன் முடிஞ்சு 30 நாள் சென்று மறுபடியும் சிகிச்சை இருந்தாலும் அவங்களே கூட்டிட்டு போய் கொண்டாந்து விட்டுருவாங்க. அதனால அந்த நிகழ்ச்சியிலையும் எல்லாரும் கலந்துக்கணும், பயனாளிகளை கூட்டிட்டு வரணும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வருகிற 8ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டம் சார்பாக நடத்தக்கூடிய செமினார் கிளாஸில் நம்மளுடைய உறுப்பினர்கள் அனைவரும் கலந்துக்கணும். உங்களுக்கான தேவையான அனைத்து வாகன வசதி சௌகரியம் நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். வந்து பார்க்கணும். அதுக்காக அனைவரும் கலந்துக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். தேவையான சாப்பாடு, கூல்ட்ரிங்க்ஸ், டீ, ஸ்நாக்ஸு, அது இல்லாமல்.
இப்போ இந்த மாதாந்திர கூட்டத்தை மிகவும் சிறப்போடு நடத்திக்கிட்டு இருக்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் பட்டய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நமது உறுப்பினர் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எளியோருக்கு நம்ம வந்து உதவணும், அவங்களுக்குள்ள கஷ்டங்களை தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் ரோட்டரி சங்கத்துடைய முக்கிய பாயிண்ட். அதாவது முக்கியமாக வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு அடுத்தவங்களுக்கு பல வகையில் உதவியாக இருக்கணும். நம்ம வந்து பணம் மட்டும் வச்சுருக்கவன் வந்து பணக்காரன் இல்லை, கல்வி மட்டும் படித்தவன் வந்து கல்வியாளன் கிடையாது. அது பிறருக்கு பயன்படுது, எப்போ பயன்படுதோ அப்போ தான் அவன் பணக்காரன். தன் படித்த கல்வி, அவனுடைய அறிவு வந்து அடுத்தவங்களுக்கு எப்போ பயன்படுதோ அப்போ தான் அவன் படித்தவன். எல்லாம் தன்னிடமே இருந்தால் அதனால் பிரயோஜனம் இல்லை. அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது தான் அதில் வந்து சிறப்பு ஏற்படுது. எப்போதுமே கொடுக்குறதுல தான் ஒரு இன்பம், பெறுதல்லையும் ஒரு இன்பம். அந்த வகையில் இந்த ரோட்டரி சங்கம் பொது சேவையை கருத்தில் எடுத்துக்கிட்டு செஞ்சுருக்கு. அது மாதிரி ஒரு எனக்கு வந்து அது என்னவோ என் மனசில் வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. என்ன இருந்துச்சுன்னா, அந்த குப்பை கூடத்தை வந்து அந்த குப்பை சுத்தம் பண்ணுறோம்ல, அதுக்கு ஒரு அமைப்பு ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அறக்கட்டளையில் மட்டும் திருமயம் மனவளக்கலைமன்ற அறக்கட்டளை காசு இருந்துச்சுன்னா நிச்சயம் அதை எடுத்து கூட நம்ம செய்யலாம் அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன். ஆனால் இங்கே பாருங்க, இங்கே வந்து பேசுனோடனே தலைவர் சொல்கிறாரு, அது அதோடைய பொறுப்பு ரோட்டரி சங்கத்துக்கு இப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
குப்பை இல்லை,
அதை அது குப்பை
வந்து எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, திறப்பு விழான்னு அவங்க 20 நாள் தான் இருக்கு. அதை வந்து நம்ம ரோட்டரியில ஒப்படைக்கிறது, பராமரிக்கிறது.
நான் என்ன நினச்சேன்னா, அந்த குப்பையெல்லாம் அங்கே சேர்ந்து கிடக்கு, அடிக்கடி வாட்ஸ்அப்பில் அது வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாடுகள்லாம் போய் அதை போய் தின்னுக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப இதாக இருக்குது. அதை ஏதாவது செஞ்சிய கொஞ்சம் பார்த்து அதை என்ன செய்யலாம் பாருங்க. அதுக்கு நம்ம ப்ராஜெக்ட் போடுவோம். அந்த வந்து குப்பைகளை மக்க வச்சு அதை வந்து உரமாக்கி அதை வந்து விற்கிறது மாதிரி சில இடத்துல செய்கிறாங்க. ஆமாம், அது மாதிரி ஏதாவது நம்ம செய்வோம், அதையும் செய்வோம். இந்த மயானம் வந்து அது ரைட்டு தான். அதுவும் வந்து இப்போ நம்ம ரோட்டரி சங்கத்தோட பயன்பாட்டுக்கு வரப்போகுதுங்கிறாங்க. அது ரொம்ப இது நம்ம வந்து அதை பொறுப்பாக அதை வந்து அதை நம்ம நிர்வாகம் பண்ணணும். அதுக்குள்ள வசதிகள்லாம் பண்ணி நம்ம செய்யணும். எல்லாத்தையும் நம்ம வந்து கவர்மெண்ட்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம தான் வந்து அதுக்கு வந்து இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு சிறு துளி பெருவெள்ளங்கிறது மாதிரி ஆளுக்கு 100 200ன்னு போடும்போது அதை வச்சு நம்ம காரியத்தை ஜெயிச்சிடலாம். அது மாதிரி இந்த சந்தா தொகைகள் கொடுக்குறது, அது மாதிரி நிறையா பேர் வரணும். நம்மகிட்ட 40 பேர் இருக்கிறோம். நம்ம 4 பேர் திரும்ப திரும்ப வந்து அதையே பேசிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம். நிறையா பேர் வரணும். அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள உள்ள வரணும். அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் இணைச்சு அதை எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு திட்டம் பண்ணுவோம். அதாவது எல்லாருமே வந்தாக வேண்டிய ஒரு சூழ்நிலையை கட்டாயத்தை.
கலந்தாய்வு கூட்டம் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் நிகழ்வுக்கு வருகை புரிந்த ரோட்டரி சொந்தங்கள் மற்றும் தலைவர், செயலாளர், பொருளாளர், நமது பொறியாளர் அணிகள் மற்றும் வர்த்தக அணிகள் அனைவருமே நேரத்தை கருதாமல் இங்கே வந்து நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி திருமயம் ரோட்டரி சங்கம் இந்த வருஷம் மகளிர் அணிகள் விருப்பப்பட்டு மகளிர்கள் எல்லாம் இணைஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தொடர்ந்து வந்து இந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு மற்ற செமினார்லையும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா தான் என்ன ரோட்டரினா என்ன, என்ன செயல்படுறாங்க அப்படிங்கிறது தெரியும். இல்லாட்டி என்னென்ன என்னமோ பேசுகிறாங்க, பண்ணுறாங்க, ஏதோ செய்கிறாங்கன்னு தோணும். நீங்கள் வந்து வெளியில் நடக்கிற செமினாரில் நம்ம ஆண்கள் உறுப்பினர்களும் சரி, பெண்கள் உறுப்பினர்களும் சரி, அந்த நிகழ்வுல வந்து கலந்துக்கங்க. அதுக்குண்டான வாகன வசதிகள் அனைத்தையுமே நாங்கள் ஏற்படுத்தி தரோம். செமினாருக்கு வந்து பேக்கேஜாக வருஷம் வருஷம் கட்டிக்கலாம். இப்போ அந்த நாட்கள் கடந்ததுனால நம்ம அடுத்த வருஷம் அந்த பேக்கேஜுக்கு போய்க்கலாம். இப்போதைக்கு செமினாருக்கு வந்து வாகன வசதி பணம் 800 ரூபா. முடிஞ்சவங்க பணத்தை 800 ரூபா.
முடியலையா நாங்கள் ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம். அனைத்து வாகன வசதியும் ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம். ஆனால் ரோட்டரினா என்ன அப்படிங்கிறது அப்போ தான் அவங்களுக்கு புரியும். நம்ம கடந்த 2 வருஷமாக வந்து திருமயத்தை வந்து வைப்ரண்ட் கிளப்பாக நம்ம கொண்டாடுறோம். இப்போ எங்கே போனாலும் திருமயம் ஃபோன் பண்ணால் மாவட்டம் முழுவதும் இருந்தாலும் தெரியாத ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம சிறப்பான பணிகளை செஞ்சு கடந்த 2 வருஷத்தில் நல்ல பேர் எடுத்திருக்கோம். அதே பேரை இந்த வருஷமும் நம்ம தக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கடந்த 4 மாதத்தில் இப்போ 4 மாதம் ஆகிருக்கு. ப்ராஜெக்டுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பயன் செய்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து நம்ம வந்து இதில் என்ன மெயின்னா மக்கள்கிட்ட வந்து நம்ம வந்து நம்மளுடைய செயல்பாடுனால ரீச், நம்மளுடைய விளம்பரத்தினால கிடையாது. ரோட்டரி சங்கம் இது மாதிரி செய்யுது, இது மாதிரி நல்ல திட்டங்கள்லாம் செய்யுது அப்படின்னு செயல்பாட்டுனால நம்ம வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். நம்மளுடைய செயல்பாடு வந்து மிக முக்கியம். திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கம் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வராங்க, இந்த ஐ கேம்ப் நடத்துகிறாங்க, இந்த கால் வலிக்கு இந்த மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து நம்மளை பற்றி இப்போ வெளியில் பேச ஆரம்பிக்கணும். இப்போ சார் வந்து நிறையா திட்டங்களை கொண்டு வராங்க, பயனாளிகள் வந்து கலந்துக்கிட்டு அதை பயன்பெற மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை நம்ம வந்து மக்களை வந்து இதில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பயனடைய வைக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். நம்மளுடைய நோக்கம் கல்விக்கு முதன்மை. சிரமப்படுறவங்க யார் வந்து நமக்கு கோரிக்கை வச்சு எந்த உதவி சொன்னாலும் அதை வந்து நிறைவேற்றி கொடுக்குறது நம்மளுடைய கடமை. திருமயம் ஃபோர்ட் ரோட்டரி சங்கத்தோட கடமை. நம்மளால் முடிஞ்ச உதவிகள் ஆளுக்கு 1000 500 2000 போட்டு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம். நம்மளால் முடியலையா வசதி வாய்ப்பு உள்ளவர்கள்ட்ட நம்ம வேண்டுதல் வச்சு பணத்தை பெற்று கண்டிப்பாக பயனாளிகள் பயனடைகிற மாதிரி நம்ம திட்டத்தை நிறைவேற்றி கொடுப்போம். இப்போ கம்முடிப்பட்டியில் வந்து வருஷம் வருஷம் தாரையன் நிறுவனம் வந்து ஜவுளி கொடுத்தாங்க, புதுக்கோட்டைக்காரங்க சப்போர்ட் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. இந்த தடவை திடீர்னு இல்லைன்ட்டாங்க. உடனே நம்ம யோசிக்கவே இல்லை. 28,000 ரூபா செலவு பண்ணி குழந்தைகளுக்கு மொத்தம் வந்து 16 ஆண் குழந்தைகள், 18 பெண் குழந்தைகள். சிறப்பான நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கூட அது மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாட்டோம். அதை விட சிறப்பான ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுத்து ரொம்ப சந்தோஷப்படுத்துறாங்க. அதாவது பெயர் சொல்ல விரும்பாமல் நம்ம ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த ஒரு நபர் 10,000 ரூபா கொடுத்தாரு. ஸ்வீட்டு இனிப்பெல்லாம் நூறுல அப்துல் காதர் கொடுத்தாரு. அது மாதிரி ஒவ்வொரு உறுப்பினர்களும் 2000, 1000, 1500, 3000ன்னு கொடுத்தாங்க. நம்ம கேட்காம சுப்பிரமணிய சார் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் வாரி கொடுத்தாரு. அவர் சார் ஒரு 4000 கொடுத்தார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர்களும் அவங்களுடைய பங்கை நம்ம சங்கத்தில் உள்ள அத்தனை பேருமே அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்தாங்க. அதனால திட்டம் நமக்கு சிறப்பாக நிறைவேறிச்சு. அவங்க வந்து வருஷம் வருஷம் நம்மளை வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து அந்த குழந்தைய எதிர்பார்க்குது, அன்னைங்க வருவாங்க, நமக்கு ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க. இந்த வருஷம் நம்ம வந்து துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்குமே சேலை எடுத்து கொடுத்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நம்ம வெளியில் ஆஃபீஸில் வந்த கூட ரொம்ப நன்றி சார், சிறப்பாக பண்ணீங்கன்னு வந்து சொன்னாங்க. அது மாதிரி நம்மளுடைய திருமண நாள், குழந்தைகளுடைய பிறந்த நாள், இதுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும்னா சொன்னீங்கன்னா வேண்டுதல் வச்சு நம்ம அவங்க பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஒரு பிள்ளையோ, கம்முனிப்பட்டி பிள்ளையோ, இந்த மொட்டை பிள்ளையோ.
நம்ம கொஞ்சம் காசு செலவு பண்ணி கொடுத்து நல்லபடியாக நம்ம நிகழ்ச்சியை நடத்தணும். எல்லாரும் முடிஞ்ச அளவு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு தான் மிக ரொம்ப முக்கியம். நன்றி, வாழ்க வளமுடன்.
நீங்கள்லாம் உறுப்பினராக இருக்கியா இல்லையாங்கிற விவரம் அதில் கொடுத்துருக்கு. 46 பேருடைய அந்த விவரமும் அதில் கொடுத்து 385வது பக்கத்தில் கொடுத்துருக்கு. 284வது பக்கத்தில் பிரசிடென்ட் செக்ரட்டரியுடைய புகைப்படத்தோடு வந்திருக்கு. நாமெல்லாம் உறுப்பினர் இருக்கல, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் பேர் வந்திருக்க அத்தனை பேருக்கும் பணம் போய் சேர்ந்துருச்சு, அதான் பேர் வந்திருக்கு.
தீபாவளி நிகழ்வை பற்றி வந்து கலந்துக்கிட்ட ஆர்வி ட்ரேடர்ஸ் உரிமையாளர் ஒரு சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். தீபாவளி நிகழ்ச்சியில் புதுசாக வந்து கலந்துக்கிட்டு அவரோட அனுபவத்தை சொன்னால் நல்லாயிருக்கும்.
இந்த மாதம் இருமுறை கூட்டம் இப்போ கொஞ்ச நேரம் எல்லாரும் வந்து சேர்ந்துருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் கொஞ்சம் சேரணும். அதுபோல் லாஸ்ட்டாக சொன்னாங்க, பொருளாதார சொன்னார், ராசனை சொன்னாங்க, நமக்கு ஒரு கிளைண்ட்டுக்கு இது கொடுக்க தையல் மிஷின் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அதுபோல் சொன்ன ஒரு வாரத்திலேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தையல் மிஷின் அவங்களுக்கு அன்றைக்கி தான் சொல்லியிருந்தாங்க, இப்போ ஸ்கூலுக்கு போயிருக்கேன் சொல்லியிருந்தாங்க. அதுபோல் அடுத்த மீட்டிங்லேயே இப்போ கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, சந்தோஷம். அதுபோல் நம்ம இதுக்கு கம்முக்குடிப்பட்டி ஸ்கூலுக்கு போயிருந்தோம். எல்லா குழந்தைங்களுக்கும் புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஸ்வீட் கொடுத்தோம், போயிருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இது போல் வருஷந்தோறும் எல்லாரும் உதவி பண்ணணும். இது நம்ம ரோட்டரி ஒவ்வொருத்தருடைய கடமை. நம்ம மேலும் மேலும் எல்லாத்தையும் இது வாங்கி செய்யணும்னு என்னுடைய இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. நன்றி நன்றி.
அவர்களை நாங்கள் போய் நீங்கள் ரோட்டரி சங்கத்தில் சேரணும்னு கேட்டுக்கிட்டோம். உடனே மறுப்பு தெரிவிக்காம உடனே வந்து இந்த ஆண்டு சேர்ந்துக்கிட்டாரு அவர். அது மட்டும் இல்லை, இப்போ கூட நடக்கக்கூடிய அத்தனை கூட்டங்களும் வரிசையாக கலந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்காக ஒரு வாழ்த்து சொல்லி ஒரு கைதட்டல் கொடுக்கலாம்.
மாணிக்கவர் அடுத்த ஆண்டு பொருளாளருக்கு வந்து அடைக்கலராஜ் இன்ஜினியரை தேர்வு செய்யறதுக்கு, அதாவது தலைவர் வந்து பால்ராஜ், செயலாளர் வந்து ராசு, பொருளாளரை வந்து நம்ம வந்து பரிந்துரை பண்ணியிருக்கிறது வந்து அடைக்கலராஜ் இன்ஜினியரை. சரிங்களா? சப்போஸ் அவர் அடைக்கலராஜ் இன்ஜினியர் பின் வாங்கினார்னா அதுக்கு பதிலாக பரிந்துரை வந்து மாணிக்க அவர்களை வந்து ஒரு மனதாக நம்ம எல்லாரும் முன்னிலையில நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னா ஆர்வம் உள்ளவர்களை தான் நம்ம பொறுப்புக்கு கொண்டாடணும். ஆர்வம் இல்லாதவர்களை வந்து பொறுப்புக்கு கொண்டாடினோம்னா கிளப்பு க்ளோஸ் ஆயிடும். அதனால் ஒவ்வொரு ஆளாக ஆளுகளை கொண்டாடணும். ஆர்வம் உள்ளவங்களை கண்டிப்பாக முன்னாடி கொண்டாடணும்.
இப்பதான் தலைவர் வந்தார்.
வணக்கம். இந்த இனிய
சுப்பிரமணியன் சார் அவர்கள் வந்து தையல் மிஷின் கொடுக்கணும்னு சொல்லி வச்ச உடனே என்னுடைய சித்தப்பா பையன் ஹரிஹரன், நம்முடைய ரோட்டரி கிளப்புடைய உறுப்பினர், அவரை அணுகி இந்த தகவலை சொன்னோம். சொன்னோன்னே உடனடியாக அவர் உதவி செஞ்சு மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து இதை சிறப்பாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு மன நிறைவோடு ரோட்டரி கிளப் உறுப்பினர்கள், தலைவர்கள் முன்னிலையில் இந்த சிறப்பான ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த வாராந்திர கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து ரோட்டரி உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.